ஹாய், இங்கே பாருங்கள் பாரிஜாத பூச்செடி. ஆனால் பூவெல்லாம் எதுவும் இல்லைங்க, காலையிலே பறிச்சிட்டாங்க போல இருக்குது. அத்தை வீட்டுக்கு போகிற வழியில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோவில் ஆப்போசிட்டில் மேட்டுப்பாளையம் அத்தை வீடு. ஊட்டி மேட்டுப்பாளையம் இல்லைங்க, இது வந்து ஊருக்குள்ளே சும்மா டீ மேட்டுப்பாளையம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஏரியாவில் இந்த செடி மேக்ஸிமம் ஒரு 4-5 பேர் வீட்டில் தொடர்ச்சியாக வச்சுருக்காங்க. நான் போகிறப்ப எப்பயுமே மொட்டு தான் நிறையா இருக்குது, பூக்கள் அவ்வளோ இருக்கிறதில்ல. பூக்கள் வந்து காலையிலே பறித்து வச்சிடுறாங்க போல் இருக்குது. ஆனால் அந்த பறித்ததோட தண்டில் வந்து இந்த க்ரீனிஷாக ஒன்று இருக்கும்ல, அது இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு மொட்டும் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இது நான் ஒரு 2-3 வாட்டி வீட்டுக்கு நான் பறித்து எடுத்துகிட்டு போயிருக்கேன். நான் அந்த பூவோட ஸ்மெல்லு பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃப்யூமோட ஸ்மெல்லே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இந்த பூவோட வாசனை இருக்குது. இந்த பூவை வந்து தேவலோக மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தேவலோகத்திலேருந்து பூமிக்கு வந்த பூ தான் இந்த பாரிஜாத பூ அப்படின்னும் புராண காலங்களில் சொல்கிறதா ஒரு ஐதீகம். அதுவும் நான் யூடியூப்பில் தாங்க சர்ச் பண்ணி நான் கேட்டேன். அப்புறம் கேட்கும்போது அத்தையும் சம்திங் அந்த மாதிரி சொன்னாங்க. தெரில, எனக்கு சரியாக தெரியல. நான் என்ன ஏது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாம் கேட்டுட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவாக பாரிஜாத பூவை பற்றி நான் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுறேன். அதே மாதிரி இப்போ வந்து நான் மொட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறத காட்டுறேன். கண்டிப்பாக பூவோடு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி இதோட ஸ்டெம், அதாவது குச்சி ஏதாவது வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இது குச்சி வச்சா வளருமா அப்படின்னு தெரியல, அதையும் கண்டிப்பாக நம்மளோட மெசேஜில் மெசேஜ் பண்ணுங்கள். பாய்.